எப்படி தான் கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு பூரி போட்டாலும் சில பேருக்கு வந்து பக்குவம் தவறி போயிடும், சில பேருக்கு நல்ல மொறுமொறுப்பாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சோமாஸ் பூரி பண்ணுறதுக்காக நம்ம வந்து மைதா மாவு எடுக்கணும். மைதா மாவில் தான் இது வந்து நல்லா வரும். கோதுமை மாவு பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம் இதே அளவுகளோட. இப்போது ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது அரை கிலோ அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். அரை கிலோ மைதா மாவு எடுத்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கணும். ரவை சேர்க்கும்போது பூரி நல்லா உப்பலாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நெய் சேர்த்துக்கணும். நெய்யை வந்து உருக்கிட்டும் சேர்த்துக்கலாம், சும்மா கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீனி சேர்த்துக்குங்க. அந்த மேல் தோல் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சப்புன்னு இல்லாமல் நல்ல மொறுமொறுப்பாக நல்ல கலரும் வரும். அதுக்காக நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீனி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நெய் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைதா மாவு அளந்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு. நம்ம எப்பவும் நார்மலாக சப்பாத்தி வந்து போடுற மாதிரி நம்ம வந்து மாவு வந்து பிசையக்கூடாது. மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து பேல்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சோமாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். சோமாஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஆல்ரெடி வறுத்ததான் இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு தடவை மட்டும் வறுத்தோம்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். பொட்டுக்கடலை நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு இதில் வந்து முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யில் வறுக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து திராட்சை, கருப்பு திராட்சை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை கலர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி திராட்சையும் நல்லா இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. ஆனால் இந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமான கலரில் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு தேங்காய் சேர்த்துருக்கேன். குட்டி தேங்காய் தான். நம்ம வந்து அரை கிலோ அளவுக்கு வந்து மாவு எடுத்தோம்னா ஒரு தேங்காய் குட்டியாக ஒரு பத்து ரூபாய் அளவுக்கு வந்து தேங்காய் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயை கலர் மாறிடாமல் இந்த மாதிரி நல்லா, அதாவது அடிப்பிடிச்சிடாமல் கவனமாக பார்த்து கிண்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கலர் ஏறி நல்லா இந்த மாதிரி கலருக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். அப்போ தான் உள்ள சோமாஸ் வைக்கும்போது கெட்டு போகாமையே இருக்கும். நீண்ட நாள் வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போது தேங்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது இதில் வந்து அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிடக்கூடாது. நல்லா குருணை மாதிரி இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் வந்து பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி பொட்டுக்கடலையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரைச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நம்ம வந்து முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் தேங்காயை வந்து கடாயில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து இந்த பொட்டுக்கடலையில் வந்து சேர்க்கணும். இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க தேங்காயை. அப்போ தான் டேஸ்ட் நல்ல பிரமாதமாக இருக்குங்க. இப்போ தேங்காய் கூட நம்ம வந்து சீனி சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சீனி எடுத்திருக்கேன். அது கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவுக்கு வந்து சீனி எடுத்திருக்கேங்க. இப்போ சீனி, இந்த பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இந்த பூர்ண மசாலாவில் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உங்ககிட்ட எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சீனிக்கு பதிலாக கல்கண்டு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்மளுடைய பூரணம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக, அதாவது குட்டி நெல்லிக்காய் சைஸில் நீங்கள் வந்து உருட்டி எடுக்கணும். நம்ம வந்து நார்மலாக சப்பாத்தி போடுற மாதிரி போடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் மாதிரி நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு நைஸாக தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த பார்த்திங்கன்னா அந்த மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடு இருக்குது பார்த்திங்களா, மேலே பூரியோடைய ஓடு பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்க மசாலாவெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மேல் ஓடு பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹார்டாக இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து நெய் சேர்த்துருக்கோம். மேல் ஓடு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்குங்க நெய் சேர்த்திங்கன்னா. இப்போது நம்மளுடைய பூர்ணத்தை வந்து தேய்ச்சி வச்ச மாவில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வச்சுட்டு கையை வந்து ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி ஓரத்தில் வந்து நீங்கள் நனைச்சி விட்டுட்டு தடவி விடலாம். இல்லைனா மைதா மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கூட நீங்கள் வந்து ஒட்டி விடலாம். நமக்கு வந்து ஒட்டணும், அந்த உள்ளே இருக்க மசாலா வந்து அதாவது பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கணும். இது போல் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது மசாலா வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரணம் வந்து கொட்டாமல் உதிர்ந்து கொட்டாமல் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பூரண பூரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சொதப்பல் இல்லாமல் பிகினர்ஸ் கூட அழகாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து போட்டதுக்கப்புறம் எண்ணெயை வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். போட்டதுக்கப்புறம் மிதமான ஹீட்டில் வச்சுட்டு இதை வந்து பொரிய விடுங்க நிதானமாக. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல் மாவு நல்லா சூப்பராக அழகாக பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு போட்டதுமே நல்லா உப்பி அழகாக அதுவே தனித்தனியாக அப்படி எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்ல பொன்னிறமான கலரில் சூப்பராக வெந்து வருங்க. அருமையான பூரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இந்த தீபாவளிக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இதை வந்து கோதுமை மாவில் கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். நம்மளுடைய பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இதில் வந்து சொதப்பல் வரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல் மாவு ரொம்ப தடிமனாக வந்து தேய்ச்சிட்டிங்கனாலும் அந்த பூரி வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுக்கடுன்னு இருக்கும், பத பதன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மேல் மாவு நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு நல்லா அப்பளம் மாதிரி நீங்கள் வந்து நைஸாக முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக தேய்ச்சிட்டிங்கன்னா அருமையான பூரி வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. பூரி சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து வேலை இழுக்கும், கஷ்டமான வேலை. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து சொதப்பல் இல்லாமல் வரணும்னா இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்படி தொட்டதுமே அப்படி நல்லா உதிர்ந்து கொட்டுது. இந்த பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.